மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் மற்றும் பொது தரிசனத்திற்கு மாவட்ட ஆட்சியர் தடை விதித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற சக்தி திருத்தலமாக மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் விளங்கி வருகிறது. இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இதில் கலந்து கொள்ள தமிழகம், பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வருவது வழக்கமாகும். கொரோனா தொற்றுக்கு பிறகு ஊஞ்சல் உற்சவத்தில் பக்தர்கள் கலந்து கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியது. இருந்த போதிலும் ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொள்ள பக்தர்களுக்கு அனுமதி ரத்து செய்யப்பட்டு வந்த நிலையில் மேலும் ஊரடங்கு உத்தரவு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகின்ற பதினாறாம் தேதி அமாவாசை என்பதாலும் அதிக அளவில் பக்தர்கள் வரக்கூடும் என்பதாலும் மாவட்ட நிர்வாகம் அமாவாசை என்று சிறப்பு பேருந்துகளை இயக்க ரத்து செய்தும் அதேபோல பொது தரிசனம் ஊஞ்சல் உற்சவத்தையும் ரத்து செய்துள்ளது.